பார்லி சாப்பிட்டால் உடல் எடை குறையுமா என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஆம், பார்லி சாப்பிட்டால் உடல் எடை குறைய வாய்ப்புள்ளது. உடல் எடை குறைப்புக்கு பார்லி பல வழிகளில் உதவுகிறது. பார்லியில் கரையக்கூடிய மற்றும் கரையாத நார் சத்துக்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக பீட்டா குளுக்கன் எனப்படும் கரையக்கூடிய நார்ச்சத்து வயிற்றில் ஒரு ஜெல் போன்ற பொருளை உருவாக்கி செரிமானத்தை மெதுவாக்குகிறது. இது நீண்ட நேரம் வயிறு நிறைந்த உணர்வை கொடுத்து பசியை குறைக்கிறது. இதனால் குறைவான கலோரிகளையே நீங்கள் உட்கொள்வீர்கள். பார்லி மெதுவாக செரிமானமாகும் ஒரு தானியம். இதனால் இரத்த சர்க்கரை அளவு திடீரென உயராமல் சீராக இருக்கும். இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருந்தால் பசி கட்டுப்படும். மேலும் இன்சுலின் அளவுகளும் சமநிலையில் இருக்கும். இது எடை மேலாண்மைக்கு மிகவும் முக்கியம். கோதுமையை ஒப்பிடும்போது பார்லியில் கலோரிகள் குறைவாகவும் புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. இது கொழுப்பை எரிக்கும் ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் பார்லியில் உள்ள நார்ச்சத்து செரிமான அமைப்பை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறது. நல்ல செரிமானம் மற்றும் சீரான வளர்சிதை மாற்றம் எடை குறைப்பிற்கு அத்தியாவசியமானவை. பார்லியில் உள்ள பீட்டா குளுக்கோன் வளர்ச்சிதை மாற்றத்தை, அதாவது மெட்டபாலிசத்தை மேம்படுத்தி அதிக கலோரிகளை எரிக்க உதவுகிறது. ஆரோக்கியமான உணவு பழக்கம் மற்றும் வழக்கமான உடற்பயிற்சிகளுடன் பார்லியை உணவில் சேர்த்து கொள்வது எடை குறைப்புக்கு சிறந்த பலனை தரும். இருப்பினும் உங்களுக்கு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் உணவில் பெரிய மாற்றங்களை செய்வதற்கு முன் மருத்துவரை அல்லது ஊட்டச்சத்து நிபுணரை அணுகுவது நல்லது.